varicose வெயின், அதாவது நரம்பு சுருட்டல் நோய். இதுக்கான வீட்டு வைத்தியங்களை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். தொடையில இல்லைன்னா கால்களில் நரம்பு சுருண்டுக்கிறத தான் நரம்பு சுருட்டல் நோய் அப்படின்னு சொல்றோம். இந்த நரம்பு சுருட்டல் நோய் வந்துடுச்சுன்னு வச்சிங்களேன், 2 அடி கூட உங்களால் எடுத்து வைக்க முடியாது, வலி உயிர் போகும். சாதாரணமாக நரம்புல பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டம் ரொம்ப சீராக போகுங்க. ஆனால் varicose நரம்புல பார்த்தீங்கன்னா ரத்தம் பின்னோக்கி போகும். இதுக்கு காரணம் நரம்புகள் ஒன்னோட ஒன்று பின்னி பிணங்கி இருக்கிறதுனால தான். இந்த இடத்துல ரத்தம் உறைஞ்சு போயிடும். கர்ப்பமாக இருக்கிற பெண்கள், ஒரே இடத்துல நின்றுக்கிட்டே வேலை பார்க்குறவங்க, அதே மாதிரி உட்காந்துக்கிட்டே ஒரே இடத்துல வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த நோய் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். வயசு, ஜீன், ரத்த ஓட்டத்தில் பிரச்சனை, உடற்பயிற்சி இல்லாத வாழ்க்கை, ஹார்மோன் மாற்றம், இதெல்லாமும் இதுக்கு ஒரு காரணம். ஆரம்ப கட்டத்திலேயே இதை கண்டுபிடிச்சிட்டோம்னா சில வீட்டு வைத்திய முறைகளை பயன்படுத்தி இதை நாம குணமாக்க முடியும். இதுக்கு நாம இப்ப கேரட் எடுத்துக்கிறோம். இந்த கேரட்ல விட்டமின் ஏ, பீட்டா கரோட்டின் இதெல்லாம் அதிகமாக இருக்கு. இது சருமத்தில் ஊடுருவி வெளிப்புற காயம், உள்புற காயம் இதை எல்லாத்தையும் குணமாக்கும். இதுக்கு இப்ப கேரட்டை இப்படி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கிறேங்க. இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். இப்போ கற்றாழை ஜெல் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். இது 3 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இந்த ஜெல்லை கடையில் வாங்காம வீட்டிலேயே இருக்கிறத எடுத்து பயன்படுத்தினீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். இது சருமத்தில் உள்ள அழுக்குகள் எல்லாத்தையும் போக்கும், நரம்புகளை உள்ள தடைகளை போக்கி நரம்புகளை வலுப்படுத்தும். அடுத்ததா ஒரு 3 ஸ்பூன் ஆப்பிள் சீடர் வினிகரை இதில் சேர்த்துப்போம். இது நரம்புகள் வீங்கி போயிருக்கிறத குணமாக்கும். இது இயற்கையாகவே உடம்பை சுத்தப்படுத்தக்கூடியதுங்க. இது நரம்புகள் வழியா போற ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும், நரம்புகளோட வீக்கத்தை குறைக்கும். இப்போ இந்த மூணுத்தையும் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். தண்ணி இதில் சேர்க்கவே கூடாது. இதை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சா இதை மாதிரி க்ரீம் பதத்துக்கு நமக்கு கிடைக்கும். இதை varicose வெயின் உள்ள பகுதிகளில் நல்லா தடவி விடணும். இதை நல்லா தடவிட்டு காலை ஏதாவது உயரமான பொருள் மேலே வச்சு ஓய்வு எடுக்கணும். ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணீரை விட்டு அலசிடலாம். ஆனால் ஒரு நாளைக்கு 3 முறைன்னு செய்யணும். இதை ஒரு மாசத்துக்கு தொடர்ந்து செய்யணும். இது கொஞ்சம் கொஞ்சமாக வீங்கி போன நரம்புகளை மறைய செஞ்சிடும். இந்த varicose வெயினை குணமாக்குறதுக்கு இன்னொரு முறையும் இருக்கு. அதுக்கு நம்ம பூண்டு எடுத்துக்கிறோம். பூண்டுல இருக்கிற அல்லிசின் அப்படிங்கிற ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா இரத்த நாளங்கள்ல சீராக வச்சுக்கிறதுக்கு உதவும். சேதப்பட்ட நரம்புகளை சரி பண்ற ஆற்றலும் இந்த பூண்டுக்கு இருக்கு. இது வீக்கத்தையும் குறைக்கும். அதுக்கு 10 பூண்டை எடுத்து வச்சுக்கிறேன். இதை இப்படி சின்ன சின்ன பீஸா நறுக்கிக்கணும். இப்போ இந்த பூண்டெல்லாம் முழுகிற அளவுக்கு ஆலிவ் ஆயில இதில் சேர்த்துக்குங்க. இதை அப்படியே மூடி வச்சிடுங்க.
ஒரு 48 மணி நேரம் இது நல்லா அப்படியே ஆலிவ் ஆயிலில் ஊறட்டும். அதுக்கப்புறமா இந்த பூண்டுல ஊறின ஆலிவ் ஆயிலை எடுத்து உங்க varicose வெயின் உள்ள பகுதிகளில் தடவுங்க. இதையும் ஒரு நாளைக்கு 3 தடவை தடவணும். ஒரு மாசத்துக்கு இதை தொடர்ந்து செய்யணும். இப்படி தொடர்ந்து செய்யறப்ப அந்த வீக்கம்லாம் மறைஞ்சி நரம்பு சுருட்டல் நோயும் குணமாகும். இப்ப சொன்ன வீட்டு வைத்தியத்தில் ஏதாவது ஒன்றை நீங்க பின்பற்றினாலே போதும், இந்த varicose வெயின் சுத்தமா மறைஞ்சிரும். இதே மாதிரி varicose வெயின் வந்தவங்க ரொம்ப நேரம் நடக்கவும் கூடாது, உட்காரவும் கூடாது, இறுக்கமான ஆடைகளை அணியக்கூடாது, ஹை ஹீல்ஸ் காலணிகளை அணியக்கூடாது, உடல் எடையும் அதிகமாகாம பார்த்துக்கணும். தினமும் முறையான உடற்பயிற்சிகளை செய்யணும். இவங்க எண்ணெயில பொரிச்ச பலகாரம், ஃபாஸ்ட் ஃபுட் உணவு, ஐஸ்கிரீம், குளிர்பானம், இனிப்பு, தயிர் இதெல்லாத்தையும் தவிர்க்கணும். ஊறுகாய், அசைவ உணவு இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அப்படி இருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே பதிவிட மறந்துடாதீங்க. நீங்கள் இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலீன்னா வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் அழுத்துங்க. அப்போதான் எங்களோட அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.